புகழுக்குரிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உண்மையான வாரிசுகள் எல்லாம் நிறைந்திருக்கின்ற இந்த சபையிலே நாம் இடையிடையே இந்த நாம் எங்கு இருக்கின்றோம் என்பதையும் நாம் நினைத்து பார்க்க வேண்டும். நம்மை கெட்ட ஆட்சியாளர்களை உமக்கு சாட்டுவோம் என்று சொன்னானே அல்லாஹ் தாலா, நாம் சரியா இல்லைன்னு சொன்னா வலிமா நம்முடைய இறை நேசர்கள் ஆகிய அந்த வரி நபிமார்களுடைய வாரிசு என்று அழைக்கப்பட்ட உலமா பெருமக்களுக்கு நம்ம எப்பொழுதும் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். நாம் தான் அதை லேசு கண்டு கொண்டிருக்கின்றோம், அலட்சியமாக இருந்து கொண்டிருக்கின்றோம். என்றாலும் உமர் அப்பா அவர்கள் எழுதிய வரிகளை இந்த அவையிலே பாடி வரக்கூடிய காலங்களிலே அது போன்ற நிலையை விட்டு அல்லாஹ் அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும் என்ற நல்ல துவாவை இந்த நேரத்தில் வைத்து, ஆது மகன் ஷத்தாது குல வலிமை பெருவாழ்வு அழியாமல் நிலை நின்றதோ, அத்த திசையும் வெறுத்த சமூது கூட்டத்தின் அகம்பாவம் நிலை நின்றதோ, நூறு கடல் நம்ரூதெனும் கொடியோன் செய்த முடியரசு நிலை நின்றதோ, மூசா நபிக்கெதிரியான ஃபிர்அவுன் தளம் முறியாமல் நிலை நின்றதோ, ஃபிர்அவுன் தளம் முடியாமல் நிலை நின்றதோ, வாது நெடும் சூது கொடு பாதகன் அபுஜஹில் வஞ்சகம் நிலை நின்றதோ, வள்ளல் ஹுசைனாரின் சிரம் வாளால் அறுத்த பழி வாங்காமல் நிலை நின்றதோ, அறுத்த பழி வாங்காமல் நிலை நின்றதோ, ஓடும் இது போல உலகத்தரசர்கள் வாழ்வு ஒடியாமல் நிலை நின்றதோ, உம்மர் வந்தடி பெறவும் எம்பிரான் நபி வாழ்வும் உவந்தெங்கும் நிலை நின்றதே, எம்பிரான் நபி வாழ்வு உவந்தெங்கும் நிலை நின்றதே. ஒரு கையில் இறை வேதம், மறு கையில் நபி போதம், ஒரு கையில் இறை வேதம், மறு கையில் நபி போதம், இரு கையில் நமக்கென்ன கலக்கம், கண்களில் ஏன் இந்த கலக்கம், இரு கண்களில் ஏன் இந்த கலக்கம், தொழுதால் தீரும் தொல்லையாவும் இறையை துதித்தால் மாறும் துன்பம் யாவும், அழுதாலும் விலகாத மின்னல் யாவும் அவனை அழைத்ததும் நீங்கிவிடும் துன்பம் யாவும், அழைத்ததும் நீங்கிவிடும்.
துன்பம் யாவும். ஒரு கையில் இறை வேதம், மறு கையில் நபி போதம், இரு கையில் நமக்கென்ன கலக்கம்? கண்களில் ஏன் இந்த கலக்கம்? மணக்காத மலர்களுக்கு மதிப்பில்லை, மணக்காத மலர்களுக்கு மதிப்பில்லை, இறையை மறுக்கின்ற பேர்களுக்கு உயர்வில்லை, வணங்காத மனிதனுக்கு மனமில்லை, இறையை வாழ்த்தாத நெஞ்சுக்கு நிறைவும் இல்லை, வாழ்த்தாத நெஞ்சுக்கு நிறைவும் இல்லை. ஒரு கையில் இறை வேதம், மறு கையில் நபி போதம், இரு கையில் நமக்கென்ன தயக்கம்? கண்களில் ஏன் இந்த கலக்கம்? இரு கண்களில் ஏன் இந்த கலக்கம்? பெருமான் வந்தது எதற்காக? உயர் போதனை புரிந்ததும் எவர்க்காக? ஒரு நாள் நமக்கு மரணம் வரும், இதை உணர்ந்தால் வாழ்க்கை தெளிவு பெறும், உணர்ந்தால் வாழ்க்கை தெளிவு பெறும். ஒரு கையில் இறை வேதம், மறு கையில் நபி போதம், இரு கையில் நமக்கென்ன தயக்கம்? கண்களில் ஏன் இந்த கலக்கம்? இரு கண்களில் ஏன் இந்த கலக்கம்? இரு கண்களில் ஏன் இந்த கலக்கம்? அஸ்ஸலாமு.
அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ்.